அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவுக்கு திமுக காரணமல்ல. அமைதியாக இருந்த இயக்கத்தில் பல கலைபரங்கள் நடப்பதற்கு காரணமே எடப்பாடி தான். அதிகாரம், ஆட்சி, வெற்றி இவையெல்லாம் முக்கியம் இல்லைங்கிறார். தனிப்பட்ட அவருடைய சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார். ஒற்றுமை என்பது எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்க்கையிலே கெட்ட வார்த்தை. நான் முதலமைச்சரே ஆகாம போனாலும் பரவாயில்ல, அவரை அச்சமூட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் தான் Sengottaiyan. அதை பாஜக செய்தது. திரு Sengottaiyan அவர்களை பொறுத்தவரை கட்சி ஒற்றுமை என்று பேசுகிறார். இவர் எப்ப பேசியிருக்கணும்?
ம்.
அவர்களை பொறுத்தவரை அதிமுகவை துண்டு துண்டாக சிதைப்பதுதான். அடுத்து வேலுமணியை பாரதிய ஜனதா கட்சி அடுத்து ஒரு முறை டெல்லியை கூப்பிட்டு பேசுச்சுன்னா அவரை நீக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவார்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பவர்கள் எல்லாம் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள், திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் பல பக்கத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
இவை அனைத்திற்கும் மேலான திமுகவுக்கான சாதகம் என்பது பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பிளவிலிருந்து அடுத்தடுத்த பிளவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒற்றுமைப்படுத்தப்படாத இயக்கம், ஏறத்தாழ ஒரு இரு சமூக அமைப்பு போல அதிமுக தன்னை குறுக்கி கொண்டு
ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிணை கைதியாக மாறி அதிமுகவினுடைய தலைமை கழகம் டெல்லியில் இருப்பதாக அதிமுக தொண்டர்களை பேசுகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு குறையோ நிறையோ டெல்லியிலிருந்து அழைப்பு வருகிறது, அங்கிருந்து அழைப்பானை சமன் வருகிறது, இங்கிருந்து ஓடுகிறார்கள், அங்கே போய் முறையிட்டு வருகிறார்கள்.
ம்.
ஆக அதிமுகவை ஒரு கிளை நிறுவனமாக பாரதிய ஜனதா கட்சி நடத்துவதாகத்தான் மக்கள் பேசுகிறார்கள். ஆக இவை அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சாதக சூழ்நிலையை உருவாகியிருக்கிறது.
ஓகேங்க சார். சார், இப்போ ஒரு நல்ல ஆளுங்கட்சி, வலுவான ஒரு ஆளுங்கட்சி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதிமுக எந்த அளவுக்கு எதிர்கட்சியா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த 4 ஆண்டுகால பயணத்துல உட்கட்சியில இருக்கிற போராட்டங்களே ஒரு பெரிய போராட்டங்களா இருக்கு. அப்போ சமீபத்திய நிகழ்வுன்னு பார்க்கும்போது Sengottaiyan அவர்கள் இந்த மாதிரி பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு 10 நாள் கெடு கொடுக்குறாரு. அடுத்த நாளே அவரை அடிப்படை உறுப்பினர் பதவி தவிர மற்ற எல்லா பொறுப்புகளையுமே எடப்பாடி அவர்கள் பறிக்கிறாரு. இந்த செயல்பாட்டை எப்படி சார் நம்ம பார்க்கலாம் அதிமுகவில்?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவுக்கு திமுக காரணமல்ல.
ம்.
அதிமுகவை பிளவு நிலையில் நீடிக்க வைத்து உட்கட்சி பிரச்சனைகளை உருவாக்கி அமைதியாக இருந்த இயக்கத்தில் பல கலைபரங்கள் நடப்பதற்கு காரணமே எடப்பாடி தான். அவரை பொறுத்தவரை அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதெல்லாம் அவசியமில்லை. கட்சியின் கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும். கட்சியை நான் கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு என்னை நான் தற்காத்துக் கொள்வேன் என்பதுதான் அவருடைய இலக்காக இருக்கிறது. இந்த இப்போ நீங்கள் சமீபத்தில் கூட அவர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது அதிகாரம், ஆட்சி, வெற்றி இவையெல்லாம் முக்கியம் இல்லைங்கிறார்.
ம்.
ஆக தோல்வி என்பது 11வது தோல்வியை அவர் உறுதிப்படுத்துகிறார்.
ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அதான் என்ன தன்மானம் முக்கியம் என்னை பொறுத்தவரை?
ம்.
இவருக்கு மட்டும் இல்லையே, அது ஓபிஎஸ்க்கும் தன்மானம் முக்கியம் இல்லையா? மற்றவர்கள் உமக்கு முதலமைச்சர் பதவியை உருவாக்கி கொடுத்த திருமதி சசிகலாவுக்கும் தன்மானம் இருக்குல்லவா?
ம்.
உங்களுக்கு கூவத்தூரில் வந்து உங்களுக்கு அதிமுக ஆட்சியை அம்மா அமைத்து கொடுத்து விட்டு போன அரசாங்கத்தை உங்கள் கையிலே ஒப்படைப்பதற்கு உழைத்த தினகரனுக்கும் சுய தன்மானம் இருக்குல்லவா? ஆக இவருக்கு மட்டும்தான் எல்லா தன்மானமும் இருக்கிறது என்பது போல. ஆக சுயநலம், ஒரு தலைவர் என்பவன் தன்னை கரைத்து கொண்டு இயக்கத்தை வலுப்படுத்தினால்தான் தலைவன்.
ம்.
அதனால்தான் சிரசு தலைன்ற வார்த்தை வர்றதே அதனால தான். அவன் தலைவர்களை உருவாக்கணும், தலைமை தாங்கி முன்னின்று பாதிப்பு நான் ஏற்றுப்பேன், ஆனால் இயக்கத்தை நான் தற்காப்பேன் என்று சொன்னால்தான் தலைவன்.
ம்.
ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவனாக எடப்பாடி இல்லை. தனிப்பட்ட அவருடைய சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார். திரு Sengottaiyan இப்பொழுது ஒற்றுமை நோக்கி அவர் பேசியிருக்கிறார். ஒற்றுமை என்பது எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்க்கையிலே கெட்ட வார்த்தை, அதை பேசக்கூடாது.
ம்.
அந்த ஒற்றுமை என்பது உலகத்திலேயே நான் பார்த்தவையே ஒரு சில அரசியல் தலைவர்கள் தான் முதலமைச்சராவதற்காக எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தி கொண்டு முதலமைச்சர் இருக்கையில் உட்கார்ந்ததுக்கு பிறகு அவர்களெல்லாம் தூக்கி போடுவாங்க.
ம்.
ஆனால் நான் முதலமைச்சரே ஆகாமல் போனாலும் பரவாயில்ல, உங்களை சேர்க்க மாட்டேன் என்கிற ஒரு வன்மத்தை கையில் பிடித்து கொண்டு எடப்பாடி எடுக்கக்கூடிய அரசியல் எல்லோரையும் கொண்டு போய் கவிக்கப் போகிறது என்பது அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை ஆட்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். அவர் தெரிந்தனால தான் சொல்றாரு, ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, இப்போ தோல்வியை ஏற்றுக்க, இன்னொரு தோல்வி வரும் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்துறார். திரு Sengottaiyan அவர்களை பொறுத்தவரை கட்சி ஒற்றுமை என்று பேசுகிறார். இவர் எப்போ பேசியிருக்கணும்?
ம்.
வானகரத்தில் பொதுக்குழு நடத்துவதாக சொல்லி ஒரு ஓட்டில் இருவர் தேர்வுன்னு சொல்லி கட்சி தேர்தலை நடத்திட்டு ஒற்றை தலைமை கற்பனை என்று நல்லவர் போல பேசிவிட்டு திடீரென்று ஒரு நாள் நான் தான் அதிமுகவுக்கு அதிபர் என்று வானகரத்தில் ஒரு கலவர பொதுக்குழுவை நடத்துகிற போது ஒரு மூத்தவர் ஓபிஎஸ் மீது தண்ணீர் பாட்டில் வீசப்பட்டு அவர் அங்கிருந்து வெளியேறிய போது அவருடைய வாகனத்தின் காற்றெல்லாம் பிடுங்கப்பட்டு ஒரு மிக பெரும் அவமானம் நிகழ்த்தப்பட்டது.
ம்.
எந்த ஓபிஎஸ் உடைய தயவிலே 4.5 வருஷம் ஆட்சி நடத்தினாரோ, ஆட்சி முடிந்தவுடன், இதெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது செய்யலைல்லை, அப்போ அவருடைய தயவு தேவைப்பட்டது.
ம்.
ஆக ஒருவருடைய பயன்பாட்டை முழுமையாக தன்வசப்படுத்தி அதெல்லாம் அனுபவித்து கொண்டு காலம் முடிந்தவுடன் அவரை கட்டம் கட்டி தூக்குகிறார். அன்னைக்கு Sengottaiyan கொதித்திருக்கணும்ல, குறைஞ்சபட்சம் இது தப்புங்க என்று சொல்லியிருக்கணும்ல.
ம்.
அன்றைக்கும் ஓர கண் கொண்டு அவரும் பார்த்துக்கிட்டு அமைதியாக தானே இருந்தார். பிறருக்கு வருகிற கேடை தடுக்காத போது உமக்கு வருகிற கேடை யார் தடுப்பார்?
இப்ப அவருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாங்க சார்.
அவருக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது.
எடப்பாடியை வசப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தது ரெண்டு ஆயுதம். ஒன்று, வழக்கம் போல இன்கம் டேக்ஸ், இடி. அரசியலுக்கு இராணுவத்தை தவிர இராணுவத்தையும் பயன்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆக எடப்பாடியை வந்து பயமுறுத்துவதற்கு அவர்கள் கையில் எடுப்பது ரெண்டு தான். ஒன்று, அமலாக்கப் பிரிவு. ஈரோட்டில் ஒரு அமலாக்கப் பிரிவு சோதனை நடந்தது.
ம்.
அந்த சோதனையில் 250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருப்பதாக, 750 750 crores வரி ஏய்ப்பு மட்டுமே 750 கோடினா அவர் சம்பாதித்த விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
இந்த சோதனை நடந்து அடுத்த வாரத்திலேயே எடப்பாடி தன் நிலையிலிருந்து பிறழ்ந்து பேசினார். அது வரையும் என்ன சொன்னார்? பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று பேசினார்.
26, 29லயும் இல்லைன்னு சொன்னாங்க.
29, 31 வரையும் இல்லைன்ட்டார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு உறுதியாக இருந்தவரை அவர் உறுதியை குலைத்தது அந்த அமலாக்கப் பிரிவு சோதனை. அடுத்து இன்னொன்று என்னன்னா, ஒருவேளை இதற்கு பிறகும் நீ பிடிவாதம் பிடித்தால் அதிமுகவில் நாங்கள் இன்னொரு தலைமையை உருவாக்க முடியும் என்பதற்காக ஏற்கனவே இதே Sengottaiyan டெல்லிக்கு வர வச்சு பேசினாங்க.
ம்.
திருமதி நிர்மலா சீதாராமனை சந்தித்தார்.
இது மார்ச் மாத வாக்குல.
சரியா? ஆமாம். ஆக அவரை அச்சமூட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் தான் Sengottaiyan. அதை பாஜக செய்தது. பாஜகவுக்கு தெரியும், Sengottaiyan ை இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணா இந்த Sengottaiyan ஐ எடப்பாடி ஏற்க மாட்டார், வீழ்த்துவார் என்று தெரியும்.
ம்.
அவர்களை பொறுத்தவரை அதிமுகவை துண்டு துண்டாக சிதைப்பதுதான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய நிலைக்கு முழுமையான காரணம் பாரதிய ஜனதா கட்சி. இங்கு மட்டுமல்ல, அவர்கள் எங்கெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ கூட்டணி வைத்த அத்தனை கட்சிகளுக்குமான நிலை இதுதான்.
ம்.
இதனை அதிமுக தொண்டர்களுக்கு கூட புரிந்திருக்கிறது, தலைவர்களுக்கு புரியாத போல இருக்கிறார்கள். ஆக எடப்பாடி வந்து Sengottaiyan ஐ சிதைப்பதற்கு, தூக்கி வெளியே போடுவதற்கு, இந்த பிளவு வருவதற்கு காரணம் யார்? பாஜக தான்.
பாஜகன்னு சொல்றீங்க. ம்.
ஒரு கட்சிக்கு ஒருவர் தலைவராக இருக்கிற போது அவருக்கு போட்டியாளராக கருதப்படுகிற ஒருவரை தனியாக கூப்பிட்டு பேசினால் அந்த சம்பந்தப்பட்டவருக்கு மனதுக்குள் கோபம் வந்துடும் அல்லவா? இவர் நமக்கு எதிராக இவரை கொம்பு சீவுகிறார்கள், நமக்கு எதிராக இவரை தயார்படுத்துகிறார்கள் என்கிற போது அவரை வீழ்த்த வேண்டும் என்கின்ற கட்டம் கட்டுகிற வேலையை அப்பொழுதே எடப்பாடி ஆரம்பித்து விட்டார். ஆக இப்பொழுது Sengottaiyan ஐ பயன்படுத்திவிட்டு பாஜகவும் கைவிட்டதாகத்தான் தோணுகிறது. இப்பொழுது பாஜக அவரை முன்னிறுத்திய காரணத்தால் Sengottaiyan ஓடு பழனிசாமிக்கு பகை வந்து இப்பொழுது அவரை நீக்கி இருக்கிறார். ஆக இன்னொரு மாடத்தை, இன்னொரு பிளவை பாஜக உருவாக்கி இருக்கிறது. இந்த பிளவுகள் இன்னும் நீளலாம். அடுத்து வேலுமணியை பாரதிய ஜனதா கட்சி அடுத்து ஒரு முறை டெல்லியை கூப்பிட்டு பேசுச்சுன்னா அவரை நீக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவார்.
ம்.